அனைவருக்கும் வணக்கம். எந்த வகையான முயற்சி எந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ALP முறையில் சொல்ல முடியும். அதுபோல் நான் ஒரு ஜாதகருக்கு அவருடைய வேலை மற்றும் வருமானத்திற்கான முயற்சியை எந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொன்னேன். அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த ஜாதகருக்கு ALP மேச லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் பகவான் 1, 8க்குரியவர் வந்து சிம்மத்தில் 5இல் அமர்ந்திருக்காங்க. ஜாதகர் வந்து பூர்வ புண்ணிய கணக்குப்படி இப்ப தீராத கடன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிவிக்குது. நட்சத்திரம் அஸ்வினி 4வது பாதம், கேது பகவான் 11இல் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறதால ஜாதகர் வந்து லாபம் மற்றும் வெற்றி வருமானத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிவிக்குது. அவருடைய கேள்வி வேலைக்கான கேள்வி. அதுக்கு நம்ம 10வது பாவகத்தை பார்க்கணும். 10வது பாவகம் சனி பகவான் மகர லக்னம் 10, 11க்குரியவர். அவர் கன்னியில 6ல இருக்கிறாங்க. அதனால நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அப்ளிகேஷன் போட்டுட்டு விட்டுடுங்க, தானா வேலை 3 மாசத்துக்குள்ளார கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னா, அவருக்கு அடுத்த மாதம் பரணி 1வது நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அப்போ சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும், அந்த டைம்ல நீங்கள் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே போல் அவங்களுக்கு பரணி 1 மாறின உடனே சுக்கிர பகவான் 2, 7க்குரியவர் 12இல் மீனத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. அதாவது நண்பர்கள் சொன்ன வேலை, நண்பர்களிடம் சொன்ன வேலை வந்து அவருக்கு வெளியூர்ல கிடைச்சது. அந்த வேலை கிடைச்ச உடனே அவர் ஜாயின் ஆனப்ப அவருக்கு வந்து சுக்கிர தசை சூரிய புத்தி, அந்த வேலை அவருக்கு ரொம்ப லாபகரமான வருமானத்தை கொடுத்தது. ஆனா அவருக்கு அலைச்சலையும் கொடுக்கிற வேலையா இருந்தது. அதை அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இதற்கு காரணம் வந்து ALP ஜோதிட முறை தான். இதே போல நம்ம எல்லா முயற்சியையும் எந்த நேரத்துல எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ALP முறையில பார்த்து செஞ்சோம் அப்படின்னா நாமளும் எல்லா முயற்சியிலையும் வெற்றி பெற முடியும். நன்றி.